ரமணாசிரமத்தில் பக்தர் ஒருவர் ரமணரிடம் கேட்ட கேள்வி: மனசை ஈடுபடுத்தாம எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியாது. அப்படி இருக்கும்போது மனசை காரியங்களில் ஈடுபடுத்தாம ஆன்மாவிலேயே வச்சு கொண்டு இருந்தா எப்படி வேலைகள் எல்லாம் ஒழுங்கா நடக்கும்? அதற்கு பகவானின் பதில், மனங்கிறது ஆத்மாவிலே ஏற்படுற ஒரு தோற்றம், அதுவும் விழிப்பு நிலையிலே மட்டும்தான் இருக்கு. தூங்கும் போது நான் இன்னார்னோ இதை செய்றேன் அதை செய்றேன்னோ எதுவும் இல்லை. விழிப்பு வந்தவுடனே நான் இன்னார்னும் இன்னது செய்றேன்னும் உலகத்தையும் பார்க்க ஆரம்பிச்சுடுறோம். லோகம் அப்படின்னாலே பார்க்கப்படுவதுன்னு பொருள். உலகத்தை எது பார்க்கறது? எந்த கண்? நாங்கிற அகந்தை தான் பார்க்கறது, அப்புறம் ஒடுங்கிடுறது. ஆனா உலகத்தை பார்க்கிற போதும் பார்க்காத போதும் நாம் இருக்கோம். அதாவது தூங்கும் போதும் விழிப்பிலேயும் கனவுலேயும் நாம மாறாம இடைவிடாம இருக்கோம். இந்த உதிச்சி ஒடுங்குற நாங்கிற தன்மைக்கு ஆதாரமா இருக்கிறது தான் ஆத்மா. அதாவது மூணு நிலையிலும் இருக்கின்ற நான்கிற தன்மை தூக்கத்திலே மனம் ஒடுங்கி இருக்கு, ஆனா நாசமாகலே. ஒடுங்கினது மறுபடியும் உதிச்சிடுறது. தியானத்திலேயும் அதே கதைதான். நாசமான மனம் உதிக்காது. ஒரு யோகியோட நோக்கம் மனத்தை நாசம் பண்றதா இருக்கணும். லயம் இல்லே. தியானத்திலே ஏற்படுற சுகத்திலே மனம் லயப்படும். ஆனா அது போராது. லயப்பட்ட மனசை வேறு பயிற்சியாலே தான் நாசமாக்க முடியும். சிலர் நிறைய நாள் சமாதியில் இருப்பா. ஆனா சமாதி ஏற்படுறதுக்கு முன்னாடி எந்த எண்ணம் கடைசியா இருந்ததோ அது சமாதி முடியும் போது முதல் எண்ணமாய் கிளம்பும். தூக்கத்திலேயும் இதே கதைதான். அப்படிப்பட்ட ஒரு யோகி மனோநாசம் பெற்றவனாக மாட்டான். சரி, மனோநாசம்னா என்ன? மனம்னு ஒண்ணு ஆத்மாவுக்கு அந்நியமா இல்லேன்னு நேரே உணர்றது தான். இப்போவே மனம்னு ஒண்ணு கிடையாது. மனம்னு ஒண்ணு கிடையாதுங்கிறதை தினசரி வேலைகளாலே தான் தெரிஞ்சுக்க முடியும். வேலை தானா நடக்கும். நான் செஞ்சாதான் நடக்கும்னு ஒரு போலி நான் நினைக்கிறது. இந்த போலி நான் அதிலே இருந்து கிளம்பி அதோட விசேஷத்தை எடுத்துக்கிறது. எடுத்துக்காம வச்சுக்கிறது தான் மனோநாசம்.